இன்சொல் அமுது வழங்குபவர் க. ப. அறவாணன் அவர்கள்.
எந்த சமுதாயம் வெற்றி பெற வேண்டும் என்றால் அச்சமுதாயத்தின் ஊடே ஐக்கிய மனப்பான்மை இருத்தல் வேண்டும். உலக சமுதாயங்களை ஆராய்ந்த சமூக உளவியலார் சமுதாய உணர்வு மிகுதியாக உடையவர் ஜெர்மானியர் என்றும், குடும்ப உணர்வு மிகுதியாக உடையவர் சீனர்கள் என்றும், தான் மட்டும் என்ற தனித்தீவு அந்த உணர்வு உடையவர்கள் இந்தியர்கள் என்றும் கணிக்கிறார்கள். இந்தியர்களில் தமிழர்கள் கூடுதலாக உடையவர்கள். தனித்தனி உணர்வு மேலோங்கும் வண்ணம் ஜாதி உணர்வையும் மத உணர்வையும் மொழி உணர்வையும் வட்டார உணர்வையும் மிக பெரிதாக இவர்கள் போற்றுகிறார்கள். கிரேக்கர் மிக நெருக்கமான ஒற்றுமை இன உணர்வுடையவர்கள். இதற்கு சான்றாக ஹோமர் எழுதிய இலியத்து காப்பியத்தை எடுத்துச் சொல்வார்கள். அக்காப்பியத்தின் கதை சுருக்கம் நாம் அனைவரும் கருத்தில் கொள்ளத்தக்கது. காப்பிய கதைப்படி கிரேக்க நாடு பல தீவுகளை உள்ளடக்கிய நாடு. ஸ்பார்டா தீவிலிருந்த அரச குடும்பத்து அரசி ஹெலன் பேரழகி. அவள் இருந்த அரண்மனைக்கு விருந்தினனாக வந்த ஆசியா மைனரைச் சேர்ந்த ட்ரோய் நகரத்து இளவரசன் ஹெலன் அழகில் மயங்கி அவளை கடத்திச் சென்று விடுகிறான். ட்ரோய் நகரில் உள்ள அரண்மனையில் அவளை சிறை வைக்கிறான். செய்தியை கேள்வியுற்ற கிரேக்க அரசர்கள் 33 தீவுகளில் தனித்தனி நாட்டினராக இருக்கிறார்கள். அவர்கள் அனைவரையும் ஒன்று கூட்டுகிறான். அனைவருமாக சேர்ந்து ட்ரோய் நகரை முற்றுகையிடுகின்றனர். அரண்மனையில் இருந்த ஹெலனை மீட்டு ஸ்பார்ட்டாவுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறார்கள். இந்த கதையை விவரிப்பதுதான் ஹோமரின் இலியத் காப்பியம். இந்த கதையின் அடிப்படை கருத்து, கிரேக்க மக்கள் ஒற்றுமையாக இருந்தால் நன்மைகள் பல. எனவே படைப்பாளி ஹோமர் உயிருடன் இருக்கும்போதே இக்கதையை நாடகமாக கிரேக்கர்கள் கூட்டமாக சேரும் இடங்களில் நடித்து காட்டினார்கள். இக்கதையை கேட்பதன் மூலம் கிரேக்கரிடையே ஐக்கியம் செழிக்கும் என்பது அவருடைய நோக்கம். அவர்கள் நோக்கம் முழு வெற்றி பெற்றது. பிற்காலத்தில் கிரேக்க மொழி, பண்பாடு முதலானவை ஐரோப்பிய மொழிகளுக்கும் பண்பாடுகளுக்கும் தாயாக விளங்கியது. கிரேக்க பண்பாட்டை உள்வாங்கிக் கொண்ட ஐரோப்பியர்கள் தலைமை மாந்தராக அன்று முதல் இன்று வரை உலகில் தலை சிறந்து விளங்கி வருகிறார்கள். தமிழில் சேரன் செங்குட்டுவனின் தம்பியான இளங்கோவடிகள் படைத்த சிலப்பதிகாரம் தமிழரிடையே ஒற்றுமை உணர்வை உண்டாக்கத்தான் எழுதப்பெற்றது. சேர, சோழ, பாண்டிய என்று வேறுபட்டு நின்றால் இழப்புகள் மிகுதி.
ஒன்றுபட்டால் நன்மைகள் பல. அதனால்தான் இளங்கோவடிகள் சோழ நாட்டு பூம்புகாரில் பிறந்த கண்ணகியை மதுரையில் பாண்டிய அரசனிடம் நீதி கேட்க வைத்து சேர நாட்டில் அந்நாட்டு மன்னனால் கோயில் கட்டி வழிபடப்பட்டார். கண்ணகி வரலாற்று சிறப்பு சேர சோழ பாண்டிய மூவேந்தருடன் தொடர்பு பெற்றது. வடபுலம் சென்று வெற்றி கொண்டு திரும்பிய சேரன் செங்குட்டுவனின் படைத்தளபதிகள் வெற்றியை நேரில் சோழனிடமும் பாண்டியனிடமும் சொல்ல சேர மன்னன் பணித்தமைக்கும் காரணம் இதுதான்.
இன்சொல் அமுது வழங்கியவர் க. ப. அறவாணன் அவர்கள்.